ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு நம்ம சரியான நேரத்திற்கு சத்தான உணவுகளை சாப்பிடணுங்க. நம்ம சாப்பிட்ற உணவு சுவைக்காக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் நலத்திற்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கணுங்க. இப்போல்லாம் சுவைக்காகவும் மனத்திற்காகவும் நிறைய பொருட்களை வந்து சேர்க்குறோம். ஆனால் அதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானதாக இருக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். அப்போதைக்கு சுவையாக இருந்தால் போதும் அப்படின்னு மட்டுமே நினைக்கமே தவிர உடம்புக்கு ஆரோக்கியமாக நினைக்க மாட்டேங்கிறோம். நம்ம சமைக்கக்கூடிய உணவுகளில் சுவைக்காகவும் நல்ல வாசனைக்காகவும் அதே நேரத்தில் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது தான் இந்த பூண்டுங்க. இந்த பூண்டு எல்லாருடைய வீட்லேயும் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக தான் வந்து இருக்குதுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, vitamin B6, vitamin A, vitamin C, இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறைய அதில் இருக்குதுங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இதெல்லாம். இந்த பூண்டில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இந்த பூண்டு நமக்கு என்னென்ன நோய்களை சரிப்படுத்தும் அப்படின்னு வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போங்க. நம்ம உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து பூண்டு பற்களை சாப்பிடலாங்க. ஒரு 3-4 பூண்டு பற்களை டெய்லியும் காலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பூண்டில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இது உடம்புல மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க வைக்கும். அதனால் உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் கெட்ட நீர்ச்சத்து எல்லாத்தையுமே வெளியேற்றிருங்க. உடல் எடை வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை வந்து சாப்பிட்டு சுடுதண்ணி குடித்தாலே போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக உடல் எடை வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. அதை வியர்வை வழியாகவோ சிறுநீர் வழியாகவோ மலம் வழியாகவோ வந்து கெட்ட கொழுப்பு கரைஞ்சி உங்களுக்கு வெளியேறி போயிருங்க. பூண்டில் எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய கால்சியம் சத்து நிறைய இருக்குதுங்க. இது எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளை நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் உள்ளவங்க டெய்லியும் வந்து பூண்டு சாப்பிடும்போது அது அவங்க நரம்புகள் தளர்ச்சி, அந்த நரம்புகள் வந்து தளர்ச்சி அடையாமல் பாதுகாத்துக்கணும். மனதிற்கு வந்து ரொம்ப அமைதியை கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு பற்கள்ங்க. பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய நோய் என்ன அப்படின்னா நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய், இதய நோய், ரத்த அழுத்தம். அந்த ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க இந்த பூண்டை சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இயற்கையாகவே அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்திடுங்க. ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்கும். ரத்த குழாய்களில் அடைப்பு, ஆஞ்சியோஸ், அப்புறம் அந்த bypass surgery, open heart surgery, இந்த மாதிரி பிரச்சனைகள் விடுபடுறதுக்கு டெய்லியும் வந்து இந்த பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த பூண்டுங்க. இதயத்துக்கு போகிற அந்த ரத்த வாழ்வுகளில் படிஞ்சு இருக்கக்கூடிய நச்சுக்களையும் கொழுப்புகளையும் வெளியேற்றி இதயத்தை எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடுங்க. பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின்ற வேதிப்பொருள் கணையத்தோட செயல்பாட்டை அதிகரிக்க வைக்கும். கணைய செயல்பாடு நல்லா இருக்கும்போது தான் உங்களுக்கு இன்சுலின் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ நீரிழிவு நோய் உள்ளவங்க டெய்லியும் காலையில் 3 பூண்டு பற்கள் சாப்பிடும்போது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கட்டுப்படுங்க.
நிறைய மருந்து மாத்திரைகள் இந்த நீரிழிவு நோய்க்கு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த பூண்டு பற்கள் 3 மட்டும் சாப்பிட்டீங்க அப்படின்னால டெய்லியுமே வந்து ஒரு 3 பூண்டு பற்கள் வந்து சுட்டோ இல்லை பச்சையாவோ இல்லை வந்து வேக வச்சு ஒரு 3 பூண்டு பற்களை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் அந்த சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிருங்க. அதே மாதிரி சரும வியாதிகளையும் போக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. முகத்தில் பரு, கரும்புள்ளி, படர்தாமரை இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பூண்டை அரைச்சி அது அந்த எங்கே உங்களுக்கு படர்தாமரை அந்த முகப்பரு அந்த வடுலாம் இருக்கோ அது மேலே அந்த பேஸ்ட்டு மாதிரி போடணுங்க. அந்த பூண்டை அரைச்சி அந்த பேஸ்ட்டை போடணும். இதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் அந்த ஃபங்கல்ஸ் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த அந்த இதை வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். இந்த பூண்டில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் வந்துருங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லியும் பூண்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எந்த நோயுமே நம்ம எளிதில் வந்து அண்டாதுங்க. மூச்சு குழாய்களில் அலர்ச்சி இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல், மூக்கில் வந்து நீர் வடியுது, இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் பூண்டை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு குணமாயிருங்க. அப்புறம் பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது செரிமான மண்டலத்தை வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து வச்சுக்கிறதுக்கு உதவுங்க. பசியின்மை பிரச்சனை, வயிறு மந்தமாக இருக்கிறது, வயிறு உப்புசம், அந்த மாதிரி பிரச்சனை போகக்கூடியதாங்க இந்த பூண்டு. பூண்டு உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் செயல்படக்கூடியதுங்க. இது கேன்சர் செல்களை வந்து அழிக்கக்கூடிய வல்லமையும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மார்பக புற்றுநோய், சிறுகுடல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், இந்த மாதிரி எல்லா புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடிய வல்லமை இந்த பூண்டுக்கு இருக்குதுங்க. புற்றுநோய் செல்களை வளர்வதை தடுக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. அதே மாதிரி பூண்டில் உள்ள குணங்கள் ஆண் மலட்டுத்தன்மையை போக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கி தாம்பத்தியோட ஆர்வத்தை தூண்டி பாலியல் உணர்வை வந்து அதிகப்படுத்தும், தாது விருத்தியை உண்டு பண்ணக்கூடியது இந்த பூண்டுங்க. இந்த பூண்டை டெய்லியும் 3 இல்லைன்னா 4 அப்படியே வாயில் போட்டு மெல்லலாங்க. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூண்டோட வாசனை வந்து பிடிக்காது. அல்லது இவங்க இந்த வாசனை பிடிக்காதவங்க இதை வேக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சுட்டு சாப்பிட்லாம். சுட்டு சாப்பிட்டா இதனோட டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குங்க. சுட்டு சாப்பிட்லாம். இதை பச்சையாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, பச்சையாகவும் சாப்பிட்லாங்க. டெய்லியும் பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம உடல் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். பூண்டில் அவ்வளோ மருத்துவ நன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.